Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம எந்த சீரியலோட ரிவ்யூ இப்போ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு வந்து என்கேஜ்மெண்ட் நிச்சயதார்த்தம். யார் கூட பார்த்தா மகேஷ் கூட. ஆமாங்க, மகேஷ் கூட நிச்சயதார்த்தம் பண்ணுறதுங்க முடிவு பண்ணியிருந்தாரு நம்ம பாபு. அது கன்ஃபார்ம் ஆகிடுச்சுங்க. கோயிலில் வந்து தட்டு மாற்ற போகிறாங்க. இதை தெரிஞ்ச நம்ம மல்லி என்ன பண்ணுறது, இது எப்படியா தடுத்து நிறுத்தி ஆகணும், அண்ணன் பேச்சையும் தட்ட முடியாது, வெண்பாவுக்கும் துரோகம் பண்ண முடியாது, விஜய்க்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனதான் நினச்சி முடிவு பண்ணிட்டாங்க, விஜய்க்கும் துரோகம் பண்ண முடியாது, ஸோ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மல்லி தவியாக தவிக்கிறாங்க. இதை கேட்க போன அவங்களோட அண்ணியை வந்து பாபு அடிச்சிட்டாருங்க. உன்னால தாண்டி இவ்வளோ பிரச்சனை, நீ ஒழுங்காக இருந்தால் எனக்கு இவ்வளோ பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாபு வந்து நாகுவை அடித்து மண்டையில் காயங்க. அது ஒரு பிரச்சனை. இது ம நாகு போயிட்டு மல்லிக்கிட்ட நான் ஒன்றாங்கிட்ட பேசிட்டோமா, என்ன பேசியும் பிரோஜனம் இல்லை, வேலைக்கு ஆகல, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் கேட்க போனதுனால என்ன அடித்தது தான் மிச்சம், நான் அடி வாங்கினது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம மல்லிக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ரெண்டு பேரும் ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு சின்சியர் சீரியஸ் மீட்டிங் ஒன்று போடுறாங்க நாகும் மல்லியும். ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி கையில் ஒரே ஒரு ஆயுதம் தாங்க. ஒன்று, அண்ணா பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா வாழ்க்கையை ஏதோ முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அண்ணா பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணால் விஜய்க்கு துரோகம் பண்ண மாதிரி, அதுவே வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டா அண்ணாவுக்கு துரோகம் பண்ண மாதிரி. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மாத்திரையை கையில் எடுத்து வைக்கிறாங்க. அது என்ன மாத்திரை பார்த்தா பாய்சன் மாத்திரை. அதை சாப்பிட்டா இறந்துருவாங்க. இதனால் நம்ம மல்லி மாத்திரையை கையில் வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க, சாப்பிட்லாமா வேணாமா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் என்னங்க பண்ணுறது, மல்லியோட முடிவு எனக்கு தெரிஞ்சு சரியாக தப்பா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஒரு மனுஷன் பிறக்கிறதே கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துட்டு போகணும்னு சொல்லிட்டு தான். இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு பயந்துட்டு மாத்திரை சாப்பிட்டு செத்துட்டா வாழ்க்கையே எப்படிங்க அது வாழ முடியும்? அது வாழ்க்கையே இல்லை. வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் பல பிரச்சனைகளை தான் செய்யும். அதை எதிர்த்து போராடணுமே தவிர இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுக்கக்கூடாதுன்றது என்னோட கருத்து. உங்களோட கதவை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கருத்துக்களை பதிவு பண்ணிவிடுங்க. இப்போதைக்கு இப்படி தாங்க போயிட்டுருக்கு. நம்ம மல்லி என்ன பண்ண போகிறாங்க? மாத்திரை சாப்பிட்டு உயிரை விட போகிறாங்களா, இல்லை அண்ணா பேச்சக்கிட்டு கல்யாணம் பண்ண போகிறாங்களா, இல்லை வீட்டை விட்டு ஓட போகிறாங்களா அப்படின்றது தான் இப்போ இங்கே ஒரு ஃபுல் ஸ்டாப்பாக இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா, மல்லி அவங்க அண்ணா கிட்ட பேசி எடுத்து புரிய வைக்கலாம். ஆனால் அவங்க அண்ணா ஒத்துக்க மாட்டார், அவருக்கு புரியும் புரியாது என்ன சொன்னாலும். அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். இருந்தாலும் மல்லி ஒரு முறை முயற்சி பண்ணி பார்க்கலாம். அப்படி அவங்க கை விட்டுட்டா மல்லி விஜய் கூட பேசிட்டு சொல்லிட்டு விஜயை சம்மதிக்க வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. அது எதையுமே பயன்படுத்தாத மல்லி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத காத்திருந்து பார்ப்போம். ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, என்னோடய வீடியோ உங்களுக்கு யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க மட்டும் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நிறைய வெஹிக்கிள் பார்த்தீங்களா அங்கே போயிட்டே இருக்குது. So some disturbance came from here. So என்னோடய வீடியோ இத்தனை முடிச்சுக்கிறேன். So tata, see you, bye.